הוחנו אוהיל, סלע ואתו. אבון דבשמיא, נתקדש שמוך, תיתא מלכותך, ניהוי סוביונך, איקנה דבשמיא, אוף בהרה. הבלם לחמן דסוכונם יומנה. ושבוקלן החובין לוואטוהין. איקנה דוב חנן, שבקן לחייבין, לתעלן לנסיונו. אלא פסלן מן בישה, מטול דדלק היא מלכותה, וחיילה ודשבותה, לעולן עלמין. Amin.
நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. தேவனுடைய பெரிதான கிருபையினாலே இந்த 7 மாதங்களை கடந்து இந்த 8வது மாதத்தையும் காண செய்த நம்முடைய தேவாதி தேவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே துதியும் கனமும் மகிமையும் உண்டாகட்டும். இந்த 8வது மாதத்திலும் கூட நம்முடைய பலத்தை சார்ந்தல்ல, தேவனுடைய கிருபையை சார்ந்து நாம் கடந்து போக போகிறோம். இந்த 8வது மாதத்திலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை ஒன்று உங்களுக்கு நான் வாசிக்கும்படியாய் விரும்புகிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் என் உள்ளத்திலே ஏவின ஒரு வார்த்தை. எபேசியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 27வது வசனம், பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். இந்த வார்த்தையை இந்த காலை வேளையில வாசிக்கிற பொழுது நமக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மாதத்தின் முதல் நாள் துவக்கத்திலேயே இந்த காலையில் இந்த வார்த்தையை வாசிக்க வேண்டுமா என்று சொல்லி நம்முடைய உள்ளத்தில் தோணலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வருகிற பொழுது, அதை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கிற பொழுது அது மெய்யாகவே நமக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். அப்போஸ்தலனாகிய பவுல் சின்ன ஆசியா என்று சொல்லப்படுகிற ஆசியா மைனரில் இருக்கிற எல்லா சபைகளுக்கும் எழுதப்பட்ட ஒரு பொதுவான நிருபமாக இந்த எபேசியர் புத்தகம் நாம் பார்க்கிறோம். ஆகவே அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை சபைக்கு தான் சொல்லுகிறார், பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள் என்று சொல்லி. அருமையான தேவ ஜனமே, 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருக்கிறார் என்றும் அறியாது இருக்கிறீர்களா என்று சொல்லி. அருமையான தேவ ஜனமே, ஆகவே நாம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். ஆனால் இங்கே பவுல் சொல்லுகிறார், பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள் என்று சொல்லி.
அப்போ பிசாசு ஒரு மனிதனுக்குள் நுழைய முடியுமா? இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிற ஒரு மனிதனுக்குள்ளே பிசாசு நுழைய முடியுமா என்கிற ஒரு கேள்வி நமக்குள் வந்தால், நாம் இடம் கொடுத்தால் அவன் நிச்சயமாய் நமக்குள்ளே நுழைவான். எகிப்து தேசத்திலே அடிமைகளாக இருந்த இஸ்ரவேல் ஜனத்தை ஆண்டவர் விடுதலையாக்கி கானானை நோக்கி அவர்களை பிரயாணம் பண்ணும்படியாக ஆண்டவர் நடத்தி கொண்டு வந்த பொழுது அவர்கள் 40 வருஷ காலமாய் வனாந்தர பாதையிலே நடந்து வருகிறார்கள். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 10வது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், மிகவும் ரத்தின சுருக்கமாக பவுல் அந்த 40 வருஷ பிரயாணத்திலே இஸ்ரவேலர்கள் நடந்து கொண்ட காரியத்தை மிக தெளிவாக விளக்கப்படுத்துகிறார். அவர்களை தேவன் தான் வழிநடத்தி கொண்டு வந்தார். தேவன் தான் அவர்களை போஷித்தார். தேவன் இரவும் பகலும் அக்கினி ஸ்தம்பமாய் மேகஸ்தம்பமாய் இஸ்ரவேல் ஜனத்தோடு கூட இருந்தார். ஒரு வனாந்திரமான பாதையிலே ஒரு ராஜா இல்லாத ஒரு ஜனங்கள் வனாந்திர பாதையிலே சொந்த தேசம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் தேவன் அவர்களை நடத்தி கொண்டு வருகிறார். அப்படி தேவனால் போஷிக்கப்பட்டு தேவனால் நடத்தப்பட்ட அந்த ஜனங்களுக்குள்ளும் எப்படிப்பட்ட காரியம் இருந்தது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இடத்துல சொல்லுகிற பொழுது, அவர்களுக்குள்ளே விக்கிரக ஆராதனை இருந்தது, அவர்களுக்குள்ளே வேசித்தனம் இருந்தது, அவர்களுக்குள்ளே கிறிஸ்துவை பரீட்சை பார்க்கிற குணாதிசயமுடையவர்களாக இருந்தார்கள். அது மாத்திரமல்ல, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே முறுமுறுக்கிற ஜனங்களாக இருந்தார்கள். இதெல்லாம் மாம்சத்தின் கிரியைகள் என்று புதிய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவ ஜனமே, இப்படிப்பட்ட சுபாவங்கள் ஆவிக்குரியதாய் இராமல் மாம்சத்துக்குரியவைகளாய் இருக்கிறதை நாம் வேதத்திலே பார்க்கலாம். ஆகவே அவர்கள் வனாந்திரத்திலே அழியுண்டு போனார்கள். காரணம், இப்படிப்பட்ட சுபாவங்கள் எல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியமாக இருந்தபடினாலே அவர்கள் வனாந்திரத்திலே அழிக்கப்பட்டார்கள். அருமையான தேவஜனமே, 1 கொரிந்தியர் புஸ்தகம் 10வது அதிகாரம் 11வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது, உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. ஆகவே புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாக இருக்கிற நமக்கும் இவைகளெல்லாம் ஒரு எச்சரிப்பாக எழுதப்பட்டிருக்கிறதை அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் தன்னுடைய நிருபத்திலே எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவஜனமே, இன்றைக்கு பிசாசு கிறிஸ்தவர்களுக்குள்ளே எப்படி நுழைகிறான் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் நினைக்கிறது போல நமக்கு தெரிந்த ஒரு காரியத்தோடு கூட அவன் உள்ளே வருகிறதில்லை. நமக்கு தெரியாத சில சம்பவத்தின் மூலியமாக நாம் அறியாத சில காரியங்களை, அவனுடைய கிரியைகளை நமக்குள்ளே அவன் புகுத்தி இன்றைக்கு பிசாசு நமக்குள்ளே நுழைகிறதற்கு ஒரு வாசலை ஏற்படுத்துகிறதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த காரியத்தை நான் தியானிக்கிற பொழுது என் உள்ளத்திலே வந்த ஒரு காட்சி என்னவென்று சொன்னால், ஒரு பெரிய மரம், பல வருஷ பல நூற்றாண்டுகளை கண்ட ஒரு மரத்தை சாய்க்கிறது மிகவும் கடினமான ஒன்று. அதை வெட்டி சாய்க்கணும்னா சில மரங்கள் வைரம் பாய்ந்த மரம் என்று சொல்வாங்க. கோடரியிலே வெட்டினால் கூட கோடரி உடையுமே தவிர மரங்களை அவ்வளவு சீக்கிரம் சாய்க்க முடியாது. ஆனால் அப்படி இருக்கிற மரத்தை நாம் சாய்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு காரியத்தை செய்யலாம். அதனுடைய வேறு ஒன்று ஒன்றாய் ஒன்று ஒன்றாய் ஒன்று ஒன்றாய் நாம் வெட்டி கொண்டு வருவோம் என்று சொன்னால் ஒரு நாளிலே அந்த வைரம் பாய்ந்த பல வருஷமாய் கண்ட அந்த மரம் ஒரு நாள் ஒரு சிறு காத்திலே விழுந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த மரம் அடைய முடியும். ஆகவே இன்றைக்கு பிசாசும் அப்படித்தான் அநேகருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் அவர்களை உடனே விட தள்ளுகிறதில்லை, கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்குள் இருக்கிற ஆணி வேராய் இருக்கிற சில காரியங்களை வெட்டி கொண்டே வருகிறான். அதனாலே இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் பிசாசு அவர்களுக்குள்ளே நுழைந்திருக்கிறதை அறியாதபடிக்கு அவருடைய வாழ்க்கையிலே விழுகையின் பாதையிலே கடந்து போகிறதை இந்த செய்தியை நான் தியானிக்கிற பொழுது என் உள்ளத்திலே அந்த காரியத்தை நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எப்படிப்பட்ட வேர்களை பிசாசு வெட்டுகிறான் என்று சொன்னால், இன்றைக்கு தேவ பிள்ளைகளுக்குள்ளே ஜபம் என்கிற ஒரு வேரை அவன் வெட்டி கொண்டிருக்கிறான். அநேக தனிமையாக ஜெபிக்கிறது இல்லை. அப்படி தனிமையாக ஜெபித்தாலும் சில பேர் குடும்பமாக ஜெபிக்கிறது இல்லை. இன்றைக்கு குடும்ப ஜெபம் இல்லாமல் அநேக கிறிஸ்தவ குடும்பங்கள் இருக்கிறது. இன்றைக்கு தனிமையாக ஜெபிக்காத எத்தனையோ கிறிஸ்தவர்கள், எத்தனையோ ஊழியர்கள் இருக்கிறார்கள். அருமையான தேவ ஜனமே, ஜெபம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஒரு ஆணி வேராக இருக்கிறதை நாம் அறிந்ததே. ஆனால் இந்த பிசாசு அதை எப்படி தந்திரமாய் ஆளுகிறான் என்று சொன்னால், நம்மை ஏதோ ஒரு காரியத்திலே ரொம்ப பிஸியாக மாற்றி இன்னைக்கு தேவ சமூகத்துக்கு போக முடியாதபடிக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவன் நம்மை ஜபத்துக்கு தடையை உண்டு பண்ணக்கூடிய பல சூழ்நிலைகளை உண்டாக்குகிறான். குடும்பமாக இருக்கிறவர்கள் ஒருவருக்கு ஒரு மனக்கசப்பை உண்டாக்கி குடும்பமாய் ஜெபிக்க முடியாதபடிக்கு அவர்களுக்குள்ளே பலவிதமான காரியங்களை வைத்து அவர்கள் வீடுகளுக்குள்ளே இருந்தாலும் தனித்தனியாய் பிரித்து வைத்திருக்கிறான். இது பிசாசு நுழைகிற ஒரு வாசல். இரண்டாவதாக கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய ஆணிவேராக இருக்கிற இரண்டாவது ஒரு பகுதி என்னன்னு சொன்னா, சபை கூடுதலை இன்றைக்கு அநேகர் அலட்சியம் பண்ணுகிறார்கள். சபை கூடுதல் உண்மையாகவே தேவ பிள்ளைகளுக்கு ஒரு மிகுந்த பலம், அது ஒரு நல்ல ஒரு ஐக்கியம். சபை கூடுதல் என்கிற சொல்லப்படுகிறது. அது தேவனுடைய சரீரமாகிய சபையிலே நாம் எல்லாம் அவயங்களாய் இருக்கிறபடினாலே நாம் இணைகிற ஒரு இடம். ஆனால் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவ பிள்ளைகளை நான் பார்க்கிறேன், அநேகர் சபை கூடுதலை விட்டு விடுகிறார்கள், சபையை கூடுதலை அலட்சியம் பண்ணுகிறார்கள். பரிசுத்த ஓய்வு நாளை கனம் பண்ணுங்கள் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையை அநேகர் மீறி இந்த நாட்களிலே சபை கூடுதலை கூட அநேகர் விட்டு விடுகிறார்கள். அருமையான தேவஜனமே, ஒருவேளை நாம் நினைக்கலாம் நம்முடைய சரீரத்தில் ஏதோ ஒரு பலவீனம் அல்லது ஏதோ ஒரு காரியம் நமக்குள் இருக்கிறபடினால ஆலயத்துக்கு போகாமல் நிற்கிறோம் என்று சொல்லி. ஆனால் ஒரு காரியத்தை ஆவிக்குரியவர்களாக இருந்து நீங்கள் யோசிப்பீர்கள் என்று சொன்னால், பிசாசு இன்றைக்கு சபை கூடுதலை ஜனங்கள் கூட முடியாதபடிக்கு ஏதோ ஒரு விதத்திலே தடையை உண்டாக்குகிறான். வேலையை கொடுத்து தடையை உண்டாக்குகிறான், அல்லது ஏதோ அன்றைக்கு தான் ஏதோ ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை கொடுத்து சபைக்கு போக முடியாதபடி செய்கிறான். அது மாத்திரமல்ல, அன்றைக்கு தான் ஏதோ ஒரு முக்கியமான காரியம், சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க, அன்றைக்கு தான் ஏதாவது ஒரு கொண்டாட்ட வீடு நம்ம வீட்டில் இருக்கும் என்று சொல்லி பல காரியங்களை கொடுத்து ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போகிறதை, சபை கூடுதலை விட்டுவிடும்படியாக பிசாசு இன்றைக்கு கிரியை செய்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு இந்த காரியத்திலே அநேக தேவ பிள்ளைகள் அடிமைகளாக, பிசாசுக்கு அடிமைகளாக, பிசாசு நுழைகிறதற்கு ஒரு வாசலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது ரெண்டாவது ஒரு காரியம். மூன்றாவது ஒரு காரியத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஆவிக்குரியவர்களோடு இருக்கிற ஐக்கியத்தை துண்டிக்கிறான். இன்றைக்கு ஆவிக்குரிய ஐக்கியம் நமக்கு மிகவும் முக்கியமாய் தேவையான ஒன்று. இன்றைக்கு ஜெபிக்கிற மனிதர்களோடு கூட முதலாவது ஐக்கியத்தை வெட்டுவான். நீங்க நல்லா ஜெபிக்கிற ஒரு தேவ மனுஷனோடு அல்லது ஜெபிக்கிற ஒரு குடும்பத்தோடு கூட நீங்கள் ஐக்கியமாக இருப்பீர்கள் என்று சொன்னால், முதலாவது பிசாசு செய்கிற வேலை உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற ஐக்கியத்தை வெட்டுவான். சபையோடு கூட இருக்கிற ஐக்கியத்தை வெட்டுவான். ஜப குழுக்களோடு கூட இருக்கிற ஐக்கியங்களை வெட்டுவான். இப்படிப்பட்ட காரியங்களை, ஐக்கியத்தை கெடுக்கிற ஒரு காரியம் பிசாசு நுழைகிற ஒரு வாசலாக இருக்கிறது. இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் இப்படிப்பட்ட காரியத்திலே விழுந்து போய் கிடக்கிறதை இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நான்காவதாக, தேவ வசனத்தை வாசிக்கவும் அதற்கு கீழ்ப்படியும்படிக்கு தங்களை விட்டு கொடுக்க முடியாத அளவுக்கு பிசாசானவன் இன்றைக்கு அநேகரை வஞ்சித்து கொண்டிருக்கிறான். தேவ வசனம் வருகிற பொழுது, அந்த வசனம் நம்முடைய உள்ளத்தை குத்துகிற பொழுது அதுக்கு விட்டு கொடுக்க முடியாதபடிக்கு இன்றைக்கு இருதய கடினத்தை கொடுத்து இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பிசாசு தவறான காரியங்களை விதைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ ஜனமே, ஒரு நாட்களிலே ஆதி காலங்களிலே வசனம் வந்த பொழுது, அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், பேதுரு பேசின பொழுது அங்கே கூடியிருந்த பக்தியுள்ள யூதர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இருதயத்திலே குத்துண்டவர்களாக, ஆண்டவமாரை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார்கள். அப்ப தேவ வசனம் வருகிற பொழுது அந்த வசனத்தினாலே அவர்கள் உணர்வடைகிறார்கள். இன்றைக்கு அநேகர் வசனத்தை கேட்டாலும் தங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்துகிற அநேக தேவ பிள்ளைகளை இன்றைக்கு நாட்களிலே சபைகளிலும் கிறிஸ்தவ வட்டாரங்களிலும் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. அருமையான தேவ ஜனமே, அது மாத்திரமல்ல, இதெல்லாம் பிசாசு நமக்குள்ளே நுழைகிறதற்கு அவன் வைத்து கொண்டிருக்கிற ஒரு வாசலாக இருக்கிறது. இதை அநேக கிறிஸ்தவர்கள் தெரியாமலேயே நாம் பிசாசுக்கு வழியை உண்டாக்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆணிவேராய் இருக்க வேண்டிய சபை கூடுதல் அல்லது ஜெபம் அல்லது ஆவிக்குரிய ஐக்கியம் அல்லது தேவ வசனத்துக்கு கீழ்ப்படிதல், என்கிற அந்த காரியத்தை இன்றைக்கு பிசாசு வெட்டி கொண்டே வருகிறான். அநேகர் இந்த காரியத்தை அறியாமல் இருக்கிறார்கள். ஆகவே அருமையான தேவஜனமே, இந்த காலை வேளையில் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு தாழ்மையாக சொல்லுவேன், இந்த காரியம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஒரு ஆணி வேறாய் இருக்கிறது. இந்த காரியத்தை நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவன் இன்னும் நுழைகிற சில வாசல்கள் என்னவென்று சொன்னால், எபேசியர் 4வது அதிகாரம் 26வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொல்லி. ஆகவே கோபம் ஒரு பாவம் அல்ல, தொடர்ச்சியான கோபம் பாவத்தை கொண்டு வந்துவிடும். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் தொடர்ச்சியான கோபம், தொடர்ச்சியான மனக்கசப்பு, அப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே நாம் கடந்து போவோம் என்று சொன்னால் பிசாசு நமக்குள்ளே நுழைகிறதற்கு ஒரு வாசலை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. அடுத்ததாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், 1 பேதுருவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 7வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ரெண்டாவதாக இந்த காரியத்தை நாம் பார்க்கிற பொழுது தொடர்ச்சியான கவலை, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நாம் கவலைப்பட்டு கொண்டே இருப்போம். ஆகவே தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லி. அப்போ கவலை ஒரு பாவம் அல்ல, ஆனால் தொடர்ச்சியான கவலை தேவன் மேல் இருக்கிற விசுவாசத்தை விட்டு நம்மை வழிவிலக பண்ணக்கூடிய ஒரு காரியமா இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியத்தை நாம் தொடர்ச்சியாக செய்கிற பொழுது பிசாசு நமக்குள்ளே நுழைகிறதற்கு ஒரு வாசலை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். மூன்றாவதாக எபேசியர் 4வது அதிகாரம் 32வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். மூன்றாவதாக ஒரு காரியத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நாம் மற்றவர்களை மன்னிக்காமல் இருப்பது பிசாசு நம்மை மோசம் போக்குகிற ஒரு காரியமாக இருக்கிறது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். தொடர்ச்சியா யார் மேல நாம் கசப்பா இருக்கிறோம், யாரை நாம் மன்னிக்காமல் இருக்கிறோம். ஒருவேளை மற்றவங்க தப்பு செஞ்சிருக்கலாம், ஆனா அவர்களோடு நம்ம ஐக்கியப்பட முடியாமல் இருக்கலாம். ஐக்கியப்படாமல் இருப்பது நம்முடைய காரியமா இருந்தாலும், ஆனால் யார் மேலே கசப்பா இருக்கக்கூடாது. மனதளவிலே அவங்க மேல நம்ம வெறுப்பா இருக்கக்கூடாது, மன்னிக்க வேண்டும் என்பதை வேதம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஆகவே தான் 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 10வது வசன 11வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன், மேலும் நான் மன்னியாதிருக்கிறதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவனுடைய சன்னிதானத்திலே மன்னிக்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, 11வது வசனம் சொல்லுகிறது, சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன். அப்போ மற்றவர் மேல் நம்ம கசப்பா இருந்து மற்றவர்களை மன்னிக்க முடியாத சுபாவத்தோடு கூட நாம் இருப்போம் என்று சொன்னால் சாத்தான் நம்மை மோசப்படுத்துகிறான் என்பதுதான் அர்த்தம். இந்த காலை வேளையில நாம் பிசாசுக்கு இடம் கொடாதபடிக்கு நாம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறபடினாலே, தேவனுடைய ஆவியானவர் தங்குகிற ஆலயமாக இருக்கிறபடினாலே ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். ஆவியானவர் தான் இந்த காலை வேளையில நம்மோடு கூட பேசுகிறார். இந்த வார்த்தையின்படி நாம் பிசாசனுடைய காரியங்களை, தந்திரங்களை இனம் கண்டு இந்த மாதத்திலே அவைகளை மேற்கொள்ளும்படியான பலத்தை ஆண்டவர் நமக்கு தருவாராக. இந்த காலை வேளையிலே இந்த வசனத்தின்படி தேவன் நம்மை உணர்த்தி வைக்கிறார். நாம் உணர்வடைந்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய சத்தியத்தின்படி உண்மை உத்தமாய் நடக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள் என்று சொல்லி இந்த காலை வேளையில் எங்களோடு கூட ஆண்டவரே பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்றைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய ஆணி வேராக இருக்கிற சில வேர்களை பிசாசானவன் அநேக குடும்பங்களை வெட்டி கொண்டு இருக்கிறான்ப்பா. ஆண்டவரே, ஜெபிக்க முடியாதபடி தனிமையான ஜெபம் அநேகருக்குள்ள இல்லை, குடும்பமாய் ஜெபிக்கிற ஜெபம் இல்லை, சபையாராக கூடி ஜெபிக்கிற ஜெபம் இல்லை. இன்னைக்கு ஜெபம் இல்லாமல் கிறிஸ்தவ வாழ்க்கை அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஜெபம் இல்லாமல் ஊழியம் செய்கிறார்கள். ஜெபம் இல்லாமல் இன்றைக்கு அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடந்து போய் கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் ஆண்டவரே சத்துரு மோசம் போக்குங்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஆவிக்குரியரோடு கூட இருக்கிற ஐக்கியத்தை துண்டிக்கிறான்ப்பா. சபையோடு கூட இருக்கிற ஐக்கியத்தை துண்டிக்கிறான். ஆண்டவரே, இன்றைக்கு அநேகர் ஆவிக்குரிய ஐக்கியத்தை விட்டு, சபை கூடுதலை விட்டு விட்டு ஆண்டவரே இன்னைக்கு போகும்படியாக சத்துருவானவன் அநேகரை வஞ்சித்து கொண்டிருக்கிறான். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை வேளை இனம் கண்டு நாங்கள் உம்முடைய நாமத்தினாலே பிசாசுடைய வல்லமைகளை நாங்கள் ஆண்டவரை நிர்மூலமாக்குகிறோம். தேவ ஆவினாலே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே எங்களுக்குள்ளே பிசாசின் வேர்களை அழிக்கத்தக்கதான தேவ பலன் ஆண்டவரை தேவ வல்லமை எங்களுக்குள்ளே வெளிப்படட்டும். இந்த வார்த்தையை கேட்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் மற்றவர்களை நாங்கள் மன்னிக்கிறவர்களாக, ஆண்டவரை எதை குறித்து நம்ம கவலையற்றவர்களாக, கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழவும், கிறிஸ்துவுக்குள்ளாக மற்றவர்களை மன்னிக்கவும் ஆண்டவரே, அது மாத்திரமல்ல ஆண்டவரே, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதபடிக்கு உடைய கிருபையினால் எங்களை காத்துக்கொள்ளுங்கப்பா. தொடர்ச்சியான கோபம், எதுக்கு எடுத்தாலும் கோபம், அந்த கோபத்தினால் விளைவாக பின்பதாக நின்று செயல்படுகிற பிசாசினுடைய கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால் கட்டி நாங்கள் அப்புறப்படுத்துகிறோம். இந்த காலை வேளை இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.